Hi friends, உங்கள் வீட்டில் டெய்லியும் பால் வாங்குறாங்களா? அதுக்கப்புறம் வந்துட்டு மேலே மிதந்து வர ஆடையை நீங்கள் வந்து வேஸ்ட் ஆக்குறீங்களா? கண்டிப்பாக அந்த தப்பை இனிமேல் பண்ணாதீங்க. அதுலேருந்து எடுத்த நெய் தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, நான் டெய்லி பால் காய்ச்சினதுக்கு அப்புறம் மேலே மிதந்து வர ஆடையை வந்து இந்த மாதிரி வந்து ஒரு கப்பில் போட்டு ஃப்ரீசரில் டெய்லி ஸ்டோர் பண்ணி வச்சுருவேன். ஃபுல்லானதுக்கு அப்புறம் மொதல் நாள் நைட்டே வந்து ஃப்ரீசர்லேருந்து எடுத்து நார்மலாக ரெஃப்ரிஜிரேட்டரில் வச்சுருவேன். அப்போ தான் வந்து நமக்கு அது கொஞ்சம் ரொம்ப ஹார்டாக இல்லாமல் நம்ம அரைக்கும் போது கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். இப்போ வந்து ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். இது அரைக்கிறதுக்கு நான் இன்றைக்கி ஜில் வாட்டர் தான் யூஸ் பண்ண போகிறேன். ஆல்ரெடி வந்து ஒரு பாட்டிலில் வந்து தண்ணியெல்லாம் ஊற்றி ஃப்ரிட்ஜில் வச்சுருந்ததுனால கொஞ்சம் கூலிங்காகவே இருக்குது தண்ணி. நார்மல் வாட்டர் ஊற்றணும் அப்படின்னா வெண்ணெய் பிரியறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். கொஞ்சம் ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக வந்து அரைச்சிடலாம். நல்லா பேஸ்ட் மாதிரி அரைஞ்சதுக்கு அப்புறம் வந்து நல்லா பெரிய சைஸ் ஜார் தானே எடுத்திருக்கோம். நல்லா முக்கால்வாசி தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் போல் கைவிடாமல் வந்து ஹீட் ஆகக்கூடாது. அதே சமயத்தில் மிக்சி விட்டு விட்டு வந்து அரைச்சோம் அப்படின்னா வெ வெண்ணெய் வந்து சூப்பராக மேலே திரண்டு வரும். இப்போ பார்த்திங்கன்னா எனக்கு ஓரளவுக்கு வந்து நடுவில் பாருங்கள் வெண்ணெய் வந்து உருண்டு வர ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் ஒரு ரெண்டு செகண்ட் போல் அடித்தோம் அப்படின்னா சூப்பராக வந்து வெண்ணெய் பிரிஞ்சிரும். அடுத்ததாக வந்துட்டு மூடியில் நிறையா ஒட்டியிருக்கு. அதை வந்து கைவிடாமல் அப்படியே அரைச்சதுக்கப்புறம் அடுத்து வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். அப்போ தான் நமக்கு அந்த வெண்ணெய் பிரித்து எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி ஸ்டேஜில் வந்து நீங்கள் ஸ்பூன் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஸ்பூன் வச்சு அப்படியே அழுங்காமல் ஒன்று மேலே ஒன்று வந்து போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம உருண்டை பிடிச்சோன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். பட் நான் வீடியோவில் வந்து எந்த அளவுக்கு வந்து வெண்ணெய் கிளா இருக்குதுங்கிறத காமிக்கிறதுக்காக வேண்டி கை வச்சு எடுத்திருக்கேன். உங்களுக்கு கை வச்சு எடுக்க கஷ்டமாக இருக்குது அப்படின்னா இங்கே ஸ்பூன் வச்சு கூட எடுத்துக்கலாம். நான் வீடியோவில் காட்டுற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஒன்றோட ஒன்றா சேர்த்துட்டு அதுக்கப்புறம் ஒரு சின்ன உருண்டை வந்ததுக்கப்புறம் அதில் இருக்க தண்ணியெல்லாம் வந்து வடிகட்டிட்டு அழுங்காமல் எடுத்து வேறு ஒரு பாத்திரத்தில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா வந்துட்டு நம்ம எடுக்க எடுக்க வந்து அந்த வேஸ்ட்டு பால் பால் மாதிரி வந்து கீழே இருக்க தண்ணி வந்து தெளிவாக தெரியும். இது வந்து நமக்கு தேவை கிடையாது, இதை நம்ம தூரம் ஊற்றிடலாம். அடுத்ததாக வந்து ஆல்ரெடி எடுத்து வச்ச வெண்ணெய் வந்து கொஞ்சம் இன்னொரு கொஞ்சம் ஜில் வாட்ரு வச்சு கொஞ்சம் நல்லா கழுவி விட்டுட்டோம் அப்படின்னா அதில் இருக்கிற அசடுமே கொஞ்சம் போயிடும். அப்போ தான் நமக்கு அந்த ஒரு ரொம்ப நாள் ஸ்டோர் பண்ணி வச்சுருந்து அதுக்கப்புறம் தானே வெண்ணெய் எடுக்கிறோம், அந்த சின்ன சின்ன பேட் ஸ்மெல் கூட எதுவும் இல்லாமல் வந்து போயிடும். இதுக்குமே நான் வந்து ஜில்லுன்னு இருக்கிற வாட்டர் தான் வந்து யூஸ் பண்ணியிருக்கிறேன். இப்போ இந்த சைஸ் அளவுக்கு உருண்டை வந்து நமக்கு வெண்ணெய் வந்திருக்கு. இது நார்மலாக வந்து வெண்ணெயாக நீங்கள் யூஸ் பண்ணுறதுனால பண்ணிக்கலாம். இன்றைக்கி நான் அப்படியே வந்து வெ நெய் வந்து செய்ய போகிறேன். அதுக்காக நான் வந்துட்டு ஒரு வாணல் வந்து ஹீட் பண்ணிவிட்டு அந்த ஹீட்டில் வந்துட்டு நம்ம அந்த வெண்ணெயை வந்து எடுத்து போட போகிறோம். நல்லா சூப்பராக வந்து அது பாட்டுக்கு நல்லா உருகி வரும். வெண்ணெய் முதல்ல வந்து ஹீட்டில் வந்து உருகுனதுக்கு அப்புறம் நல்லா நுர மாதிரி பொங்கி வரும். இன்றைக்கி நான் சின்ன உருண்டை தான் வச்சு செய்கிறதுனால எனக்கு வாணல் வந்து சின்ன ஓகே போதுமானதாக இருக்குது. நீங்கள் வந்து ரொம் ரொம்ப பெரிய குவான்டிட்டியான வெண்ணெயை வந்து உருக்குறீங்க அப்படின்னா நல்லா பொங்கி மேலே வரும். இப்போது அந்த நுரையெல்லாம் வந்து பொங்குனதுக்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாயிட்டு நல்லா தெளிவாக அந்த நெய்யோட வாசனையே வந்து வீடு ஃபுல்லாக சூப்பராக கம கமன்னு அடிக்கும். அப்படியே அந்த நெய்யோட வாசனை வந்ததுக்கப்புறம் வந்து நுரையெல்லாம் வந்து கா அமுங்கிடும். அந்த ஸ்டேஜ் வரைக்குமே நம்ம சிம்மில் வச்சு லைட்டாக வந்து கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கலாம். கடைசியாக வந்து இந்த நுரையெல்லாம் வந்து கம்மி ஆனதுக்கப்புறம் உங்ககிட்ட கிடச்சிது அப்படின்னா ஒரு கொத்து அளவுக்கு முருங்கைக்கீரை போட்டுட்டு நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணோம் அப்படின்னா அந்த நெய்யோடைய ஸ்மெல் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதே சமயத்தில் எவ் நீங்கள் வந்து ரொம்ப நாள் வச்சுருந்தாலுமே வே நெய் வந்து அந்த டேஸ்ட் மாறாமல் இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு வந்து நுரையெல்லாம் வந்து அமுங்கிடுச்சு. அடுத்ததாக வந்து எங்கள் வீட்டில் கொஞ்சம் கீ கீரை இருந்துச்சு, அதையும் வந்து கொஞ்சம் போட்டு எடுத்துக்க போகிறேன். கீரை போடலாம், இல்லைன்னா பெப்பர் போடுறாங்க, அப்புறம் ஒரு சில பேர் கருவேப்பிலை கூட போடுறாங்க. நாங்கள் எப்போதுமே எங்கள் வீட்டில் வந்து முருங்கைக்கீரை தான் போடுறது. முருங்கைக்கீரையை போட்டுட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அப்படியே வந்து சூட்டோடு நான் வந்து அதை ஃபில்ட்ரும் பண்ணிடுறேன். ஃபில்ட்ரு பண்ணுறதுக்கு நார்மலாக வந்து இந்த பிளாஸ்டிக் வடிகட்டிலாம் யூஸ் பண்ணாமல் ஸ்டீலில் இருக்கிறத யூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நமக்கு அது ஹீட்டில் வந்து எதுவும் ஆகாமல் இருக்கும். ஃபில்ட்ரு பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா ரொம்பவே சூப்பராக, அதே சமயத்தில் நம்ம கைப்பட வீட்டிலேயே வந்து வேஸ்ட்டாக போகிற ஆடையில் ரெடி பண்ணிட்டோம். இது வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதே சமயத்தில் நம்ம எதையும் வேஸ்ட் பண்ணாமல் நமக்காக ஒரு பொருள் தயாரித்தோம் அப்படிங்கிறப்போ இன்னும் ஹாப்பினஸ் தானே. கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Bye friend.